Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு இன்னைக்கு அனைத்து துறைகளிலுமே வளர்ச்சி அடைந்திருக்கு. தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களுமே இன்னைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா krishnagiri மாவட்டம். முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா krishnagiri மாவட்டம் அப்படின்ற அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது குறைவாக இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமைந்த பிறகு இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா தருமபுரி, krishnagiri மாவட்டங்கள் பெருமளவிலான வளர்ச்சியை கண்டிருக்காங்க. krishnagiri மாவட்டத்தில் மக்களுக்கான பட்டாக்கள் அதிக அளவில் வழங்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ஒரே நேரத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டாக்களை மாவட்ட நிர்வாகம் வழங்கி சாதனை படைச்சிருக்காங்க. அப்போ விளிம்பு நிலை மக்களுக்குனுடைய அடிப்படை தேவையான பட்டாக்களை கொடுத்து அந்த மக்கள் இன்னைக்கு மனநிறைவோடு இருக்காங்க. பார்க்கலாம்.
வணக்கம். அத்திமரத்துப்பள்ளம் பாஞ்சாலூர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். ஐயா வந்து முதலமைச்சர் ஐயா வந்து இந்த அத்தி மரத்துக்கு வந்து இருபது வருஷமாக பட்டா இல்லாத இருந்தது. இந்த பட்டா இல்லாமல் இருந்த காரணத்தினால எங்களால் வந்து எதுவுமே வந்து செய்ய முடியாத செயல்பாட்டில் வந்து இல்லை. இந்த இருபது வருஷமாக எங்களுக்குள்ள அங்கீகாரமும் நாங்கள் இருந்த இடத்துக்கு இல்லாமல் இருந்தது. இதுக்கு முந்தைய காலத்தில் ஐயா வந்து கலைஞர் ஐயா இருந்த காலத்தில் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அப்படி இப்படி சொல்லி எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. ஐயா வந்து எங்களுக்கு வந்து திருநங்கை அப்படின்ற சொல்லக்கூடிய எங்களுக்கு பேர் சூட்டுதல் வைத்தார். வைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து அவங்க ஆட்சி காலத்துலேயும் சரி, இப்போ ஆட்சி செய்கிற நம்ம ஸ்டாலின் ஐயா ஆட்சி காலத்துலேயும் ரொம்ப சிறப்பாக இயங்கிட்டு வருது. ரொம்ப நல்லது. நம்ம ஊர் பஞ்சாயத்தில் வந்து தலைவர்களும் உடன் உடனே தலைவர் கூட இருக்கிறவங்களும் எங்களுக்கு வந்து செயல்பட்டு நல்லா செஞ்சிட்டு வராங்க. இதே போல் ஆட்சி காலம் தொடங்கினா ரொம்ப சந்தோஷம். இருபது வருஷ காலத்தில் வந்து இந்த பாஞ்சாலூருக்கு வந்து ஒரு விமோச்சனமே இல்லாமல் இருந்த காலம். அதனால் இப்போ வந்து விமோச்சனமாக இருக்கிறதுனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இருபது வருஷமாக நம்ம கலெக்டர் ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் திரும்பிட்டு இருந்தோம். இப்போ திருமண பின்னால் எங்களுக்கு வந்து இந்த ஆட்சி காலத்தில் ம நம்ம ஸ்டாலின் ஐயா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஸ்டேஜுக்கு எங்களை கூப்பிட்டு பட்டா கொடுத்துருக்காங்க. பட்டா வாங்கம்மான்னு சொல்லி நான் பட்டா வாங்கினேன் முதலமைச்சர் கையால். அவர் ஐயா கொடுத்த உடனே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பட்டா வச்சு லோன் போடுறதோ, ஒரு இது செய்கிறதோ, இல்லை வீடு விரிவாக்கம் பண்ணி கட்டுறதோ, இதெல்லாம் நாங்கள் செயல்பாட்டில் வச்சுருக்கிறோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
என் பேர் செந்தாமரைங்க. நாங்கள் புதிய பாஞ்சாலியூரில் வசித்து நாங்கள் வந்து இங்கே பாஞ்சாலியூருக்கு வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சு. பட்டா வேண்டி நாங்கள் எத்தனையோ மனுக்கள் வந்து பல பேரிடம் கொடுத்தோம். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்க வந்துட்டு மட்டும் பார்த்துட்டு போயிட்டாங்க. இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னாடி எங்களுக்கு வந்து பட்டா கொடுத்துருக்குறாங்க, ரோடு வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, போர்வெல் வசதி போட்டு கொடுத்துருக்குறாங்க, கால்வா வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, பொது கழிப்பிடம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, மின்சார வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் எங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. நாங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். டிஎம்கே ஆட்சியில் மீண்டும் வந்து டிஎம்கே ஆட்சி வந்து தொடரட்டும் என்று நாங்கள் வந்து மனசார கேட்குறோம். டிஎம்கே ஆட்சியை தவிர நாங்கள் வந்து வேறு எந்த ஆட்சியும் வந்து நாங்கள் வி விரும்பலை. அவர் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சார், நாங்கள் பாஞ்சாலி ஊரில் வசித்து வரோம். எங்களுக்கு எல்லா அடிப்படை வசதியும் செய்து கொடுத்தாங்க. நாங்கள் இந்த ஊருக்கு வந்து பதினெட்டு வருஷம் ஆகுது. எங்களுக்கு எல்லா அடிப்படை வசதியும் செய்தாங்க. கடைசியில் வீட்டு மனை பட்டா இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் எங்கே எங்கேயோ கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து அங்கங்கே மனு கொடுத்தோம். எங்கேயுமே வேலைக்கு ஆகலை. அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயா மூலயமா எங்களுக்கு ஆர்ட்ஸ் காலேஜில் மீட்டிங் போட்டாங்க. எங்களை எல்லாரையும் வர சொன்னாங்க. நாங்களும் போனோம். ஐயா அவங்க எங்களுக்கு எல்லாருக்கும் மனசார பட்டா கொடுத்தாரு. நாங்கள் சந்தோஷமாக வாங்கின்னு வீட்டுக்கு வந்தோம். மகளிர் உரிமை தொகையும் மாதம் மாதம் நாங்கள் வாங்கின்னு இருக்கிறோம். அது எல்லாத்துக்கும் எங்களுக்கு யூஸ் ஆகுது சார். அது இல்லைனாக்கா நாங்கள் இல்லை. கண்டிப்பாக அந்த ஆயிரம் ரூபாவால் நிறைய பலன்களை பெறுறோம் நாங்கள் வந்து. ஐயா அவங்களுக்கு ரொம்ப கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் நாங்கள் வந்து. ஐயான்னு சொல்கிறத விட அவர் எங்களுக்கு அப்பா. அவர் வந்து.
என் பேர் வெங்கடேஷ். krishnagiri மாவட்டம் krishnagiri ஒன்றியம் பெதத்தாளப்பள்ளி ஊராட்சியில் வசித்து வருகிறோம். இங்கே பாஞ்சாலூரில் புதிய புதிதாக பஸ் நிலையம் கட்ட அங்கேருந்த வீடு கட்டி வாழ்ந்தவங்களாம் அப்புறப்படுத்தி இவங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலத்தெல்லாம் டோக்கன் மூலியமாக கொடுத்து சும்மா இருபது வருஷமாக வசித்து வந்தாங்க. இப்போ இருபது வருஷமாகவே அவங்களுக்கு பல இடத்துல போய் கோரிக்கை கொடுத்து மனு கொடுத்து அவங்களுக்கு இது வரைக்கும் பட்டா கொடுக்கல. அதனால் அரசு நல திட்ட ஒதுக்கீடு அவங்களால பெற முடியாத சுச்சுவேஷன் ஏற்பட்டுருச்சு. இந்த சுச்சுவேஷன் வந்து இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொண்டு போனோம். மக்கள் பிரதிநிதி மூலமாக கொண்டு போய் அவர் முயற்சி பண்ணி இன்றைக்கு இருபது வருஷ காலமாக வழங்கப்படாத ஒரு பட்டாவை இந்த பாஞ்சாலூர் கிராமத்து அத்திமரத்துக்கு பள்ளம், அண்ணா அண்ணா நகர், யாசி நகர் போன்ற பகுதிகளுக்கு ஒரு விடிவெள்ளியாக இருந்து எல்லாருக்கும் விளக்கேற்றி குழு விளக்கேற்றி கொடுத்த மாதிரி பட்டா வழங்கியுள்ளார். அவருக்கு முதல்ல நாங்கள் ஊருக்காரங்களாம் நன்றி தெரிவி தெரிவிச்சுக்கிறோம். காரணம், பட்டா கொடுக்காம அந்த பொதுமக்கள் அனைவரும் பயங்கரமாக அவதிப்பட்டாங்க. நாங்கள்லாம் மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ, டிஆர்ஓ எல்லா அதிகாரிகளும் போய் அனுசரித்து போய் பெட்டிஷன் கொடுத்துனே இருந்தோம். பேப்பர்லேயும் போட்டோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடக்கல சுச்சுவேஷனில் இன்றைக்கு தமிழக முதல்வர் வந்து அதுக்குன்னு ஒரு அரசாணையை பிறப்பித்து தமிழ்நாட்டில் உள்ள எண்பத்தாறாயிரம் சில்லற பட்டா வழங்கணும், ஏழை எளியவர்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லாத பட்டாலாம் கொடுத்துருங்க, டவுனுக்குள்ள அஞ்சு கிலோமீட்டரில் பக்கத்தை கூட கொடுத்துடலான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாணையை வெளியிட்டு இங்கே எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு ஆதாரத்தை கொடுத்துருக்காருன்னா அது பாராட்டக்கூடிய விஷயமா இருக்குது. இதில் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பெதத்தாலப்பள்ளியில் கிராம கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர் அம்சோலி வெங்கடேசன், அவர் கொடுக்குற மீனியல்ஸு, எங்கள் அதே பகுதியில் இருக்கிற வார்டு உறுப்பினர் ராஜா போன்ற எல்லாருமே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து, ஊர் கவுண்டரான லோகநாதன் போன்ற ப பல பேர் உறுதுணையாக இருந்து இன்றைக்கி இன்றைக்கி பட்டா வாங்கியிருக்கிறோம். பொதுமக்கள் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க இந்த பட்டா வாங்கின பின்னாடி. காரணம் வந்து இப்போ வந்து இப்போ புதிதாக வீடு கட்டிக்கலாம், பஞ்சாயத்து மூலியம் வழங்கப்பட வீடுகள்லாம் ஏற்கனவே நூற்றி இருபது வீடு வந்து கேன்சல் ஆகிடுச்சு. காரணம் பட்டா இல்லைன்னு கேன்சல் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து அந்த நூற்றி இருபது பயனாளிகளும் வீடு கட்டி பயன்பெறலாம். எல்லாம் இங்கே வச்சுக்கிற ஃபுல்லாகவே வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, கூலி தொழிலாளர்கள் தான் ஒருத்தர் இல்லாமல். அதனால் பட்டா வழங்கியமைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு மாபெரும் நன்றியை தெரிவித்து வணங்கி செய்து கொள்கிறேன்.
வணக்கம். முதல்ல தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த பதினொன்றாம் தேதி krishnagiri மாவட்டத்திற்கு முதல் முறையாக வந்து krishnagiri கிழக்கு மாவட்டத்திற்கு வந்தது தான் நான் குறிப்பிட்டு சொல்லணும். krishnagiri மாவட்டத்துக்கு பதவியேற்ற உடனே மக்களுடன்
krishnagiri மாவட்டத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய விழாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு எண்பத்தைந்தாயிரத்து எழுநூற்றி பதினோரு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இந்த இலவச வீட்டுமனை பட்டாவானது அரசாணை எண் முன்னூற்றி பதினெட்டின் படி ஆட்சேபனையற்ற புறம்போக்குகளில் ஐந்து வருடங்களுக்கு மேல் குடியிருந்து வரும் ஊரகப் பகுதியில் இருக்கும் நபர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டு வந்தது. நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க முதன்முறையாக நகர்ப்புறங்களில் ஆட்சேபனை அல்லாத புறம்போக்குகளில் ஐந்தாண்டுகளுக்கு மேல் குடியிருந்து வருபவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு உத்தரவிட்டதன் பேரில் அரசாணை எண் தொண்ணூற்றி ஏழின் கீழ் கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு krishnagiri மாவட்டத்தில் பட்டா வழங்கப்பட்டது. அதே போல முப்பது வருடங்களுக்கு மேலாக krishnagiri நகராட்சி மற்றும் ஓசூர் மாநகராட்சி பகுதிகளில் பட்டா நிலங்களில் குடியிருந்து குறிப்பு களத்தில் சர்க்கார் புறம்போக்கு என்று வகைப்படுத்தப்பட்டிருந்த காரணத்தின் காரணத்தினால் பட்டா வழங்க இயலாத நிலை இருந்ததை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கவன கவனத்திற்கு எடுத்து சென்று வருவாய்த்துறையினரிடமிருந்து உரிய ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட Krishnagiri நகராட்சியில் ஐந்தாயிரம் நபர்களுக்கும், ஓசூர் மாநகராட்சியில் எட்டாயிரத்தி எட்நூறு நபர்களுக்கும் முப்பது வருடங்களுக்கு பிறகு அவர்களது வீட்டு மனைகளுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் வீடில்லாத ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நிலம் கையகப்படுத்தி அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா, ஆதிதிராவிடர் இனத்தை சார்ந்த வீடில்லாத ஏழை மக்களுக்கு நிலங்களை கையகப்படுத்தி அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா ஆகியவை பெறப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின்படி வெகு நாட்களாக காடுகளில் குடியிருந்து வரும் பழங்குடியினர் மக்களுக்கு வன உரிமைகள் பெற்றுத்தரும் முயற்சியிலும் நமது krishnagiri மாவட்ட நிர்வாகம் முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அதனால் இன்றைக்கி வந்து கல தலைவர் வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு என்ன மாதிரி நான் சொல்கிறதுனே தெரியாது. இருபத்தோராம் ஆண்டில் நம்ம நான் இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு அற்புதமான ஒரு தலைவன். ஒரு இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு வந்து பொருளாதார வளர்ச்சியிலாகட்டும், இன்றைக்கி பாருங்கள் நம்ம மாவட்டத்தில் எண்பத்தஞ்சாயிரம் பேருக்கு எங்களுடைய மாவட்டத்தில் பட்டா கொடுத்தோம். இது வந்து ஐந்து ஆண்டுகள் யார் குடியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கடந்த நாற்பது ஆண்டு காலமாக கொடுக்காத விஷயத்தை புதிய சட்டம் இயற்றி ஐந்தாண்டுகள் யார் யார் அந்த பட்டா நிலத்தில் பட்டா இல்லாத புறம்போக்கு நிலத்தில் வசிஞ்சிருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் பட்டா கொடுங்க, வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லாருக்குமே அதை கிடைக்கணும்னு சொல்லி அதை பண்ணி கொடுத்தார். டேம் கட்டினாங்க, கேஆர்பி டேம், காமராஜர் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட டேம். அதற்கு நிலத்தை வந்து கையகப்படுத்தி அவர்கள் வந்து அங்கிருந்த மக்கள் வந்து ஜம்பூத் என்ற காட்டு பகுதியில் போய் வாழ்ந்தாங்க. அவர்களுக்கு கடந்த நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக அவருக்கு பட்டா கொடுக்கல. டெய்லி ஏறி இறங்கி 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 சலிச்சு போச்சு. எங்கிட்ட வந்து அழுறாங்க, ஐயா நான் வந்து எங்களுக்கு இது மாதிரி பட்டாவே இல்லை அப்படின்னு சொல்லி. உடனே நாங்கள் அப்ரோச் பண்ணோன்னே தலைவனுடைய ஒரு வார்த்தையில் இன்றைக்கி வந்து அவர்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டு. இதெல்லாம் வந்து எண்ணி பார்க்காத விஷயங்கள். கடந்த இத்தனை ஆண்டு காலமாக யாரும் எண்ணி பார்க்காத விஷயங்கள். இன்றைக்கி எண்பத்தஞ்சாயிரம் பட்டா கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் நேற்று இன்றைக்கி இல்லை, நாற்பது ஆண்டு காலமாக மக்கள் ஒவ்வொரு நாளும் அழுந்து புலம்பி அவர்களுக்கு வந்து கிடைக்கலையே என்ற எண்ணத்தில் ஏங்கிக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த கொடுக்கப்பட்ட பட்டாக்கள் அவர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து அவர்களுடைய மனசில் வந்து பூரிச்சு போய் க இதை வந்து அவ்வளோ சிறப்பாக என்கிட்ட ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, கையெடுத்து கும்பிட்டு, ஐயா இதுக்காக நான் எத்தனை நாள் நான் நடந்திருப்பேன், எத்தனை நாள் போயிருப்பேன், எனக்கு இப்படி ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்கலை. ஆனால் என்றைக்கு நம் மக்களுக்கான தலைவர் கிடைச்சாலோ எங்கள் பிரச்சனையை அணுகி எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காரு, அவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன போன வருஷம் போன மாதம் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு அவர்களும் ஒரு மக்களாக இந்த இடத்துல வந்து தன்னுடைய சுய காலில் நின்று அவர்களும் முன்னேறணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கில் எடுத்துகிட்டு வர திட்டங்கள். அதனால் எங்களுடைய கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் மக்களுடைய அன்றாட தேவைகளுக்கான திட்டங்களாக கொடுத்து மக்களுடைய மனதிலேயே வாழ்ந்துட்டு வர ஒரு கடவுளாக தான் நான் பார்க்குறேன் ஒழிய, மக்களும் அதை தான் எண்ணி பார்த்துட்டு வர்றாங்க.
இதில் குறிப்பாக நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த மாதம் krishnagiri மாவட்டத்துக்கு வருகை தரும்போது கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் வீட்டு மனை பட்டாக்கள் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஏன்னா அதுக்கு தனியாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அஞ்சு வருஷத்துக்கு மேலே எல்லாம் யாரெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கலான்னு சொல்லி மா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்ததின் காரணமாக பல ஆண்டுகளாக பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், ஏன் முப்பது வருஷத்துக்கு மேலாக வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் பட்டா இல்லாமவே இருந்தது. அப்படிப்பட்ட நிலையை மாற்றி இன்றைக்கி கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் பேருக்கு இந்த மாவட்டத்தில் பட்டா கொடுத்துருக்குறோம். அதில் குறிப்பாக ஓசூரில் மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் குடும்பங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வீட்டு மனை பட்டா கொடுத்திருக்கிறோம். அது இன்னும் நிறைய நீர்நிலை புறம்போக்கு தவிர்த்து மீதி இருக்கிற கொடுக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இது இன்னும் ஏதாவது இருந்தால் கூட நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்கு. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பட்டா கொடுத்துருக்குறோம். அதே சமயத்தில்.
krishnagiri மாவட்டம் இன்னைக்கு தொழிலில் அதிக அளவில் வளர்ச்சி அடைந்திருக்கு. பல்வேறு நிறுவனங்கள் இன்னைக்கு தொழிற்சாலைகளை krishnagiri மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக ஓசூர் ஒரு ஹப்பா மாறி இருக்கு. ஓசூர்ல தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொழில்துறைக்கான மாநாட்டையும் நடத்தி இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய புரட்சியை தொழில்துறையில ஏற்படுத்திட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பும் பெருகிட்டு இருக்கு. பார்க்கலாம். அதுலேயும் மாவட்ட தொழில் மையம் மூலமா பலருக்கும் மானியங்கள், கடன் உதவிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கான வாய்ப்புகளையும் தமிழ்நாடு அரசு விரிவாக்கியிருக்கு. பார்க்கலாம்.
வணக்கம். என்னோடய பேர் பச்சையப்பன் சார். நான் வந்து ஓசூரில் இருக்கேன். சுபா ஆர்ட்ஸ் அண்ட் டிஜிட்டல்னு வச்சு நடத்திட்டுருக்கேன். நான் வந்து சுமார் இந்த தொழிலில் வந்து ஒரு முப்பத்தைந்து வருடமாக இந்த தொழில் செஞ்சிட்ருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து வர்ணம் தீட்டி சுவர் விளம்பரம் எழுதுகிற மாதிரி தான் செஞ்சிட்டு இருந்தேன் சார். ஆனால் அந்த வருமானங்கள் வந்து என்னுடைய ஃபேமிலிக்கு போதுமானதாக எனக்கு தெரியல. வேறு என் தொழிலை வந்து மேம்படுத்தணும்னு முயற்சி பண்ணேன். அதுக்கு வந்து யாரோ என் ஃப்ரெண்டு நண்பர்கள் மூலிமா ஒரு டிக் ஆஃபீஸில் போய் கேட்க சொன்னாங்க. நான் வந்து krishnagiri மாவட்ட தொழில் மையத்தில் போய் கேட்டேன். ஸோ அவங்க ஒரு சில ஐடியாவெல்லாம் கொடுத்தாங்க சார். ஸோ அதை வந்து அந்த ஐடியாவை எடுத்துகிட்டு வந்து பேங்க்கில் அப்ரோச் பண்ணேன். பேங்க்கில் ஒரு சில பேப்பர்ஸ் எல்லாம் கேட்டாங்க. அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் கரெக்டாக கொடுத்தேன். பேங்க்கில் எனக்கு லோன் வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்தாங்க.
அப்படி பண்ணி கொடுத்த ப்ராசஸ் வந்து என்னுடைய மிஷினரி காஸ்ட்டுக்கு வந்து டோட்டலாக எனக்கு ஐம்பத்தி நாலு புள்ளி முப்பத்தஞ்சு லட்ச ரூபா எனக்கு ச ஆச்சுங்க சார். அதுக்கு மாவட்ட தொழில் மையம், அதாவது ஏஏபிஎஸ்சி அப்படின்ற ஒரு ஸ்கீமில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் எனக்கு மானியமாக கொடுக்குறதா சொன்னாங்க. அதே மாதிரி வங்கி மாவட்ட தொழில் மையத்தினுடைய மேலாளர் ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. அவருக்கும் இந்த தொழில் வளர்ச்சி மையத்தில் வந்து எனக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் கணக்கு போட்டாக்கா ஒரு பத்தொம்பது லட்ச ரூபாய் எனக்கு கிடைக்குதுங்க சார். அப்படி பத்தொம்பது லட்ச ரூபாயை இன்றைக்கி யாரையுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பின்னாடி எனக்கு இந்த அமௌண்ட்டை கொடுத்ததுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி சார். நீண்ட நாள் கனவு சார். நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலே ஒரு செகண்டாக மிஷினை வாங்கி போட்டு அதில் ஹெவி லாஸ் ஆகிட்டு சாப்பாட்டுக்கே வழியில்லாத கூட ஆகிட்டேன். ஆனால் போடுறது போடுறோம், புதுசாக போடணும் அப்படின்ட்டு எய்ம் பண்ணும்போது தான் என்கிட்ட பொருளாதார வசதி இல்லை. ஸோ அதனால் பேங்க்கு வங்கியை அணுகும்போது வங்கியை தரதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி மாவட்ட தொழில் மையத்துலேயும் உங்களுக்கு இந்த அளவுக்கு சப்சிடி இருக்குது, மானியம் இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அந்த மானியம் கிடைச்சது வந்து எனக்கு வரப்பிரசாதமாக இருக்குது சார். சார் நான் வந்து இந்த ஃப்ளெக்ஸ் பேனர் வந்து இன்னொரு கடையில் போயிட்டு பிரிண்டிங் போட்டு எடுத்து வருவேன். நான் போகும்போது அந்த ஓனருங்க வந்து இருப்பா வெயிட் பண்ணுப்பா, அப்புறம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் எங்கள் அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னா. அந்த நேரத்துலலாம் வந்து என்னுடைய மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு சார். சரி நம்ம செய்யணும் செய்யணும் அப்படின்னா, ஆனால் செய்யறதுக்கு உண்டான பொருளாதாரம் இல்லை. என்னுடைய நீண்ட நாள் கனவு சார் இது. இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கேன், ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழக முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றி சார்.
இன்றைக்கு வந்து உலக முதலீட்டாளர்கள் மிகவும் விரும்பக்கூடிய ஒரு இடமாக ஒசூர் இருக்குது. பதிமூன்றாவது இடத்துல இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இன்றைய தமிழகத்தினுடைய முதல்வர் வந்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டு ஒப்பந்தங்களும் ஒரு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு முதலீட்டுக்கு உண்டான ஒப்பந்தமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து ஒரு இதன் மூலமாக ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு பெறுகிற ஒரு வாய்ப்பை வந்து பெற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு வ வளர்ச்சி பெற்றதுக்கு காரணம் வந்து இப்படி தொடர்ச்சியாக வந்து அரசாங்கத்தினுடைய க தொடர் கண்காணிப்பில் இருக்கிறதனுடைய விளைவுகள் தான் இன்றைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் வந்து பல்வேறு சலுகைகள், அதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே அதுக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க.
அதாவது சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அதில் வந்து லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டீம்டு அப்ரூவல், அதாவது அது வந்து அப்ரூவல் கிடச்சது மாதிரி இது பண்ணிட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துட்றாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால அது போக வந்து வேண்டிய தொழிலாளர்கள், அப்புறம் தொழில் துவங்குவதற்கு ஒரு அமைதியான சூழ்நிலை, இது எல்லாம் இருக்குது. கிளைமேட் வந்து ஒசூருக்கு வந்து அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. எல்லா இது முதல்ல வந்து ஆட்டோமொபைல் உற்பத்தியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செல்ஃபோன் ஒரு கிளஸ்டர் மாதிரி இங்கே வந்து இதாகிடுச்சு. எலக்ட்ரிக் வெஹிக்கிளுடைய உற்பத்தி ஒரு கேந்திரமாக இருக்குது. இப்படி ஒரு பல்வேறு திறன் பெ பெற்ற ஒரு ஒசூர் வந்து வளர்ந்துட்டு வருது. அதற்கு காரணமாக வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு வந்து அவ்வளவு வந்து தொழில்துறைக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறதுனால முதலீட்டாளர்களுடைய விருப்பமுள்ள ஒரு இடமாக வந்து இந்த ஒசூர் இருக்குது. ஸோ எங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி வந்து பண்ணதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். எப்படி பூவுக்குள்ள வாசம் இருக்குதோ அதே மாதிரி இந்த இந்த அறிவிப்புகள், இந்த வளர்ச்சிக்கு வந்து அரசு காமிக்கக்கூடிய ஆர்வத்தினால அந்த பூவுக்குள்ள வாசம் இருப்பது போல் மக்கள் மனசுக்குள்ள முதல்வர் அவர்கள் வந்து நிறைஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலே எங்களுக்கு வந்து இவங்க பெரிய இந்த காலகட்டம்ன்றது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது மீண்டு எழுந்து வந்திருக்கிறோம், ரொம்ப கீழேருந்து மேலே வந்திருக்கிறோம். டிமானிட்டைசேஷன் ஆரம்பித்து கொரோனா பீரியடில் இது பண்ணி அந்த ஒரு பிரச்சனையில் அது நாங்கள் சிக்கி இப்படி பல்வேறு சவால்களை நாங்கள் வந்து சந்தித்து இன்றைக்கி வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் வந்து ஒசூர் வந்திருக்குது அப்படின்னா அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு தொடர் நடவடிக்கை, அதனுடைய வளர்ச்சிக்கு அவங்க வந்திருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, மாவட்ட நிர்வாகமும் சரி, அவ்வளோ வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுன்றதை வந்து நாங்கள் இந்த இடத்துல குறிப்பிட்டு ஆகணும். தொழில்துறையினருக்கு வந்து ஒரு இது ஒரு ஒரு நல்ல ஒரு த நீ தமிழ்நாட்டு வந்து இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இருக்குதுன்னா இது ஒரு பொற்காலம்னு தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். உண்மையிலே இது இதற்காக நாங்கள் வந்து தமிழக முதல்வருக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஓசூர் பகுதிக்கு பல்வேறு தொழில் முதலீடுகளை ஈர்க்க வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளார். கடந்த மாதம் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் வரலாறு காணாத வகையில் இருபத்தைந்தாயிரம் கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதல்வரின் முன்னிலையில் கையெழுத்தானது. அதேபோல் ஓசூர் பகுதியில் குண்டூசி முதல் விமானம் வரை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் பெருகி வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக ஓசூரில் பல்வேறு முதலீடுகளை ஈர்க்க நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு முத்தாய்ப்பான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். முதல் கட்டமாக ஜூசுவாடி முதல் பேரண்டப்பள்ளி வரை ரூபாய் முன்னூற்றி எழுபது கோடி மதிப்பிலான வெளிவட்ட புறவழிச்சாலை அமைப்பதற்காக சட்டசபையில் அறிவித்துள்ளார். அதேபோல் ஓசூர் பகுதியில் டைடல் பூங்கா அமைக்கப்படும் என்ற அறிவிப்பினையும் வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் ஓசூர் பகுதியில் அறிவுசார் பூங்கா அமைக்கப்படும், ஓசூர் பகுதியில் அறிவுசார் வழித்தடம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் வளர்ந்து வரும் ஓசூரில் முதலீடுகளுக்கு ஏற்பவாறு கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமது N H forty seven Hosur Krishnagiri நெடுஞ்சாலையிலிருந்து ஓசூர் பெங்களூர் சேலம் நெடுஞ்சாலை என்ஹெச் எயிட் ஃபார்ட்டி ஃபோரை இணைப்பதற்கான சாலைக்குண்டான சாத்தியக்கூறுகள் ஆராயப்படும் என்று போன மாதம் krishnagiriயில் நடந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அறிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் நமது ஓசூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரயில்வே கடவு மேம்பாலம் அமைப்பதற்கு நமது மாநிலம் தயார் நிலையில் உள்ளது என்பதையும் வந்து போன மாதம் நடந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அறிவித்துள்ளார். அதே போன்று ஓசூரில் பல்வேறு சாலைகள் அதற்கான கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு பல்வேறு அறிவிப்புகளை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியுள்ளார். இதுபோல ஓசூர் வெகு வேகமாக வளர்ந்து வரும் நகரங்கள் மாநகரங்களில் ஒன்றாக இருப்பதுடன் பல்வேறு தொழில் முதலீடுகளையும் ஈர்த்து வருகிறது என்பதை இத்தருணத்தில் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி எல்லாருக்கும் எல்லாமான அரசாக தமிழ்நாடு அரசு விளங்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.